ஸ்ருதிஹாசனா இப்படி ஒரு வேலையை பாக்குறது லோகேஷ் கனகராஜ் வீட்ல இப்ப பயங்கரமான பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சினிமாவுல பிரபலமான பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் ஓப்பனா பேசியிருக்க இந்த ஒரு விஷயம் பயங்கரமான அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். உலகநாயகன் kamalhassan அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில அவர் இதுலதான் இருப்பாரு அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. தனக்குன்னு ஒரு பேரையும் புகழையும் இன்னைக்கும் நிலையா வச்சிட்டு இருக்க ஒரு பர்சன். இவரோட மூத்த மகளான ஸ்ருதிஹாசனை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். தென்னிந்தியால நிறைய சினிமாக்களை நடிச்சது மட்டும் இல்லாம பிரபல நடிகையாகவும் வளம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ SantanuHazarika அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சனோட லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா என்ன காரணம்னே தெரியல, திடீர்னு பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அபிஷியலா அவங்க சொல்லவே இல்ல. அவங்க பண்ண சில விஷயங்களை வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம்ல அன்ஃபாலோ பண்றது, தென் அது மட்டும் இல்லாம இவங்க பண்ண போட்டோஸ், வீடியோஸ், ரீல்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல டெலீட் பண்றதுன்னு நிறைய வேலைகள் பண்ணாங்க. இதை வச்சு ரசிகர்கள் எல்லாம் இல்லப்பா கன்ஃபார்ம் அவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில சினிமா பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் அவர்கள் ஸ்ருதிஹாசன் குறித்து சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, shrutihassan அவங்க காதல் அப்படிங்கிற பேர்ல பயங்கரமான சூதாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஒவ்வொரு முறையும் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்றாங்க தெரியுமா? தெலுங்குல பவன் கல்யாண் கூட படம் படும் பொழுது ரொம்ப நெருக்கமா பழகிட்டு தான் இருந்தாங்க. ஆனா படம் முடிஞ்சோடனே பிரேக்கப் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அடுத்த காதல். இவங்க இந்த மாதிரியே கிட்டத்தட்ட ரெண்டு வீட்டுல வெடி வச்சுட்டாங்கன்னு சொல்லியே ஆகணும். 3 படம் நடிக்கும் பொழுது தனுஷ் வீட்டுல இப்படிதான் வச்சாங்க, அதுதான் இவ்வளவு தூரம் விவகாரத்துக்கு வந்துச்சா அப்படிங்கறத கூட என்னால சொல்ல முடியல. இப்போ லோகேஷ் கனகராஜ் வீட்டுல இப்ப ரீசெண்டா அவங்க ரெண்டு பேர் பண்ண ஆல்பம் சாங் மூலியமா அவங்க வீட்லயும் வெடியை தூக்கி போட்டுட்டாங்க. சோ இப்போ பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்காமா. இனிமே என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சபிதா ஜோசப் அவர்கள் தெரிவிச்சிருந்திருக்காங்க. சோ shruti இப்படியா அப்படிங்கிறது இன்னைக்கு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி ஆகணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.